So I am Ponnusamy, the principal of Hindustan College of Arts and Science. இன்னைக்கு MBA department வந்து ஹை கிரசன்டோ 2025 ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோக்ராமினுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, எல்லா மேனேஜ்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் இங்கே வர வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கான்செப்டில் ஒரு வருஷம் ஒரு கான்செப்டில் வச்சு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எம்பவரிங் ஃபார் டிஜிட்டல் எக்கானமி அப்படிங்கிற தலைப்பில் இந்த நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு ஆன நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. இதுக்கு கெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங் இந்த கண்ட்ரியில இருந்து அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பில் வந்து மாணவர்களோட உரையாட போகிறாங்க. இது இந்த MBA மாணவர்களுக்கு இந்த இதில், அதாவது எக்கானமியில் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துட்டுருக்கு, என்னென்ன டெக்னாலஜியில் என்னென்ன மாற்றங்கள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்வதற்காக இது ஒரு வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டார்ட் அப்ஸ் பற்றி பேசுகிறோம், இன்னோவேஷன்ஸை பற்றி பேசுகிறோம், என்டர்பிரனர்ஷிப் பற்றி பேசுகிறோம், லீடர்ஷிப்பை பற்றி பேசுகிறோம். இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு துறையில் வந்து ரொம்ப தலை சிறந்து விளங்கக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க. அவங்க வந்து எங்களுடைய மாணவர்களுடன் இன்னைக்கு உரையாற்றுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப பயனளிக்கும் வகையில் அமையும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரவீந்திரன். நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறேன். இந்துஸ்தான் காலேஜ் வந்து இந்த கிறிசெண்டோங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு வந்து வரவழைச்சாங்க. இது வந்து டிஜிட்டல் எக்கனாமியை பற்றி. இதில் நான் பேசின சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னாக்கா ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜி. இந்த ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜி வந்து எப்படி சில வேலைகளை பாதிக்குதுன்னு சொல்லும்போது, இன்னைக்கு இருக்கிற சில தொழில் சில வேலை வந்து அடுத்த கட்டத்தில் இருக்காது. ஏன்னா அந்த ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜியில் அதை பண்ண ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி புதிய சில அவசியங்கள் வருது நாடுங்களுக்கு. அப்போ கம்பேனியன் ரோபோட்னு ஒரு டாபிக் இருக்குது. இது வந்து இந்த ஏஜ்ட் கேர், நர்சிங் ஹோம்ஸ் இந்த மாதிரி இடத்துல வந்து பயன்படுத்தக்கூடிய ரோபோட்ஸு. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கும்போது இவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான வாய்ப்பு இதில் இருக்குது. ஒன்று வந்து ரொபாட்டிக்ஸ் சம்மந்தமான வேலை வாய்ப்பு, அடுத்தது ரொபாட்டிக்ஸ் சம்மந்தமான தொழில் பிஸ்னஸ் வாய்ப்பு. ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணது அந்த பிஸ்னஸ் வாய்ப்பில். அப்போ உலகத்தில் வந்து எந்த நாடுகள் வந்து ஃபண்டிங் கொடுக்குறாங்க, எந்த நாடுகள் வந்து அதுக்காக பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ புதிய ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி அதை கொமர்ஷியலைஸ் பண்ணலாம், எப்படி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இன்னைக்கு உள்ள டாபிக். அப்போ அதிகம் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆரம்ப கட்டத்தில் படிக்கிற காலத்திலேயே இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா வந்து கொமர்ஷியலைஸ் பண்ணுற முயற்சி எடுத்தாங்கன்னா, அவங்க படித்து முடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள பேப்பர் ஒர்க்கும் பிச் டேக்கும் அவங்க கையில் இருக்கும். அப்போ அவங்க ஒரு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட், ஒரு ஏஞ்சல் இன்வெஸ்டர் கூட பேசும்போது அந்த பயம் இருக்காது. இவங்க வந்து படித்து முடிச்சு அதை முயற்சி எடுக்கும்போது பயம் அதிகம். நான் வேலைக்கு போனால் சம்பளம் எடுக்கலாம், தொழில்னு போகும்போது வந்து ஒன்றும் நடக்கல, ஃபெயில் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஸோ அந்த பயத்தை நீக்கிறதுக்கு படிக்கிற காலத்திலேயே இந்த பேப்பர் ஒர்க் செய்யறது நல்லது. அப்போ அவங்க படிக்கும் போதே இந்த பிச் டேக் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா அதை பண்ணலாம், இல்லைன்னு சொன்னால் அதை ஒரு பக்கம் விட்டுட்டு வேலைக்கு போகலாம். இதுதான் என்னோட மெசேஜ் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ரொம்ப நன்றி.
என் பேர் செல்வகுமார். நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த ஹை கிறிசெண்டோவுக்கு வந்து என்னை வரவழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இப்போ புதிதாக நம்ம வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ளூ ஸ்கை, நம்மளோட கம்பெனி ப்ளூ ஸ்கைஸ், சிங்கப்பூர் அரசாங்கம் அமைப்பில் உள்ள என்டர்பிரைஸ் சிங்கப்பூர் அங்கீகரிக்கப்பட்ட வேலை வாய்ப்பு தளம், ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி. ஓகே, இந்த தளம் சிங்கப்பூருக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பிரபலப்படுத்தும் திட்டம். இந்த தளம் ஏஜென்ட்களை, முக்கியமான ஏஜென்ட்களை அகற்றி கடன் இல்லாத வேலை வாய்ப்பு திட்டமாகும். That means this platform will eradicate middle agents and sub agents by connecting directly with employers requiring skilled workforce, a loan free, debt free global platform for all job seekers. இதுதான் இன்றைக்கு வந்து என்னோட டாபிக்.
வணக்கம், என் பேர் ரான் ராஜன். நான் ஹாங்காங்லேருந்து வந்திருக்கேன். அதாவது எந்த நிறுவனம்னா Global Centre for Excellence for Digital Economy. அதாவது ஏசிய ரீதியில், ஆசியா ரீதியில் இந்த நியூ எக்கானமி, அதாவது டிஜிட்டல் எக்கானமிக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் லீடர்ஷிப் பற்றி ஆழமாக ரிசர்ச் பண்ணி லீடர்ஷிப் ஃபாரம்ஸ், லீடர்ஷிப் என்கேஜ்மெண்ட் நடத்திக்கிட்டு வரோம். We are developing leaders for the future. அதாவது the new எக்கானமிக்கு தலைமைத்துவம், புது தலைமைத்துவம், ஒரு வினோதமான ஒரு வழியில் நாங்கள் இந்த economic forum and leadership forum நடத்தி வரோம். இங்கே இந்துஸ்தான் காலேஜ் கூட கொலபரேஷன் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அதாவது future generation leaders for the digital எக்கானமிக்கு develop பண்ணுறதுக்கு வழிமுறைகளை நாங்கள் ரெடி பண்ணிட்டு வரோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்துஸ்தான் காலேஜ் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
வணக்கம், என் பெயர் சுதாகர்.
MBA டிபார்ட்மெண்ட்டோட துறை தலைவர். ஆண்டுதோறும் மேனேஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறோம். அதுக்கு பேர் ஹை கிரசெண்டோ. ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம் வச்சு ஒர்க் பண்ணுறோம். இந்த வருடம் theme empowering for digital economy. அந்த எம்பவரிங் ஃபார் டிஜிட்டல் எக்கானமிக்கு நம்ம மற்ற நாடுகளிலிருந்து மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், US போன்ற நாடுகளிலிருந்து திறமையான அனுபவமிக்கவர்களை வரவழைத்து நம்முடைய மாணவர்களுக்கு பரிந்துரை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பரிந்துரைகளை ஏற்றால் மாணவர்கள் வேலைவாய்ப்பும் அல்லது நல்ல வேலைக்கு போகிற நல்ல ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஜேர்னியும் செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சமயத்தில் இந்துஸ்தான் காலேஜ் ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. MOUs have been signed between Straits Academy Malaysia and Blue Skies Singapore. So ரெண்டு இன்ஸ்டிடியூட்டோட MOU sign பண்ணியிருக்காங்க. இந்த MOU மூலமாக இந்துஸ்தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் கோவை மாநகரத்தில் இருக்கும் அத்தனை மாணவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டெக்னாலஜி வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் டெக்னாலஜி வந்து வந்துருச்சு. Technology has pervaded into all parts of life. Everybody you require technology. For whatever you do, you require technology. So அதனால நாங்கள் MBA டிபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணுறோம்னா நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறோம். Not only for technological development, skill development, leadership training for not only HR students, logistics படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், ஹெல்த் கேர் படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், அனலிட்டிக்ஸ் படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் என்னென்ன ஸ்கில் செட் தேவையோ அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறோம். பட் ரீசெண்டாக வந்து டெக்னாலஜி ஹேஸ் பெர்வேடட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் டெக்னாலஜினால என்ன டிஸ்ரப்ஷன்ஸ் வருது, மாற்றங்கள் என்ன வருது, அந்த மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களை எப்படி தயார்படுத்தி கொள்ளணும், அதுக்கு தேவையான வழிமுறைகள்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த முயற்சியில தான் இந்த ஹை கிரெசன்டோ ப்ரோக்ராம் நிறைய பேரை வரவழைச்சி அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டூடெண்ட்க்கு பகிர்ந்துருக்கிறோம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா நாளைக்கு வேலை வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆகும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஐடியா இருந்ததுன்னா அவங்க ஒரு தொழில் முனைவோராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எல்லாமே தெரியும், கோவை மாவட்டம் வந்து தொழில் முனைவோருக்கான மாவட்டம். ஸோ ஒரு ஐடியா கொடுத்தா they will definitely do better. So அதனால இந்த மாதிரி எஃபர்ட்ஸ் எல்லாம் எடுத்து இந்துஸ்தான் காலேஜ் MBA department பண்ணிட்டு இருக்கோம்.